வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
செலவில் ஆரம்பிக்குது சாமி. ஐயோ ஐயோ, பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை செலவில் ஆரம்பிக்குது சாமி. செலவில் ஆரம்பிக்குது, செலவோ செலவில் ஆரம்பிக்குது. ஆசன வாயில் சில பேருக்கு ஏற்கனவே ஃபிஷர்ஸ் இருந்து, பௌத்திரம் இருந்து, மூலம் இருந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் இந்த பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலுக்குள்ளே அந்த ஆப்ரேஷன் ஆயிடும் ஆயிடும் ஆயிடும். இப்படி மூணு வாட்டி சொன்னால் வந்து நடந்துடும். முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் வந்து கையை விட்டு போக இருந்த சொத்து காப்பாற்றப்படும், கையை விட்டு போக இருந்த கார் காப்பாற்றப்படும், கையை விட்டு போக இருந்த டூ வீலர் காப்பாற்றப்படும். அது மட்டும் இல்லை, ஒரு நண்பன் மூலமாக ஆதாயம், சொத்தின் மேலே மறுகடன் வாங்குறது, என்ஹான்ஸ்மெண்ட் லோனுன்னு சொல்கிறான். என்ன லோனு? Enhancement loan. பிறகு பொற்காலம் வருது சாமி உங்களுக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் உருப்படலைன்னா உங்கள் ஜாதகமே சரியில்லைன்னு அர்த்தம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் தமிழில் பகைகேடு வருட தமிழ் புத்தாண்டு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கான தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள் கடகராசிக்கு எவ்வகையில் இந்த புத்தாண்டு பிறக்கும் நேரத்திற்கு இந்த ஒரு வருட காலத்தில் நிகழக்கூடிய முக்கிய நிகழ்வுகளான ஒரு பதினைந்து நிகழ்வுகளை கூற உள்ளேன். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன கடகராசி என்பவர்கள் ஏற்கனவே அட்டமத்தி சனியில் இருக்கிறீங்க, என்னத்தை உங்களுக்கு போய் சொல்கிறது? ஏழரை சனியோட கொடூரமானதுங்க. முதல்ல மெடிக்ளைம் பாலிசியை போடுங்க, உங்களுக்கு மட்டுமா குடும்பத்துக்கே போட்டு வைங்க. இல்லைன்னா இப்போல்லாம் வந்து நேராக வந்து சொர்க்கம் போக வேண்டியது தான். அது கூட வந்து சொர்க்கமும் கிடையாது, மேலே நரகமும் கிடையாது. இந்த பூமியிலிருந்து நமக்கு எக்ஸிட் கொடுத்துட்றோம். என்ட்ரி வந்தோம் அம்மா வயிற்றுலேருந்து, எக்ஸிட் கொடுத்துட்றோம், போ எக்ஸிட். அதனால் வேண்டி உடனடியாக மெடிக்ளைம் போடுங்க, அதுக்கப்புறம் ராசி பலன்லாம் கேளுங்க. ரைட், அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இது தமிழ் புத்தாண்டு. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி வருடம் என்பது தமிழில் பகை கேடு. ஏன்னா நிறைய பேர் தமிழில் சொல்லுங்கன்றாங்க எல்லாருமே. அதனால் இனிமேல் முடிவு பண்ணிட்டேன், அது அதுக்கு வடமொழி பேருக்கு தமிழ் பொருள் கொடுத்துட்றோம். குரோதின்னா பகை கேடு. கேட்குறதுக்கு நாராசமாக இருக்குதுல்ல பாபா, பகை கேடு வருஷமே தப்பாக இருக்குது. இதில் எனக்கு மட்டும் என்ன நடக்க போகுதுன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆனாலும் நம்ம தூய தமிழில் சொல்லணும்னு சில அன்பர்கள் விரும்புகிறாங்கல்ல, அவங்களுக்காக. இல்லை நீங்கள் குரோதினே மைண்டில் வச்சுக்கிங்க. ரைட், எப்படி வச்சுக்கிட்டாலும் பலன் அதுதான். அந்த ப பகைகேடு அப்படின்றது தான் அதனுடைய பொருள். ரைட், இப்போ இந்த பகைகேடு வருடமான குரோதி வருடம் ஆரம்பிக்கும் அந்த நேரத்துக்கு உங்கள் மனோநிலை எப்படி இருக்குது அதை முதல்ல சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். செலவில் ஆரம்பிக்குது சாமி. ஐயோ ஐயோ, பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை செலவில் ஆரம்பிக்குது சாமி. செலவில் ஆரம்பிக்குது, செலவோ செலவில் ஆரம்பிக்குது. தூக்கம் கெட்டு போகுது, செலவில் ஆரம்பிக்குது. ஆமாம், இதே கொஞ்சம் வந்து தீர்த்தவாரி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னு வச்சுங்க. தீர்த்தவாரினா இந்த தீர்த்தவாரி இல்லை, ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா தீர்த்தவாரி இல்லை, இந்த தீர்த்தவாரி டாஸ்மாக் தீர்த்தவாரி செய்கிறதா இருந்தால் அந்த ஹேங் ஓவர் தாங்காமல் எந்திரிப்பீங்க. முன்னன் குடித்த அந்த ஹேங் ஓவர் தாங்காமல் எந்திரிப்பாங்க சில பேர், அந்த மது பிரியர்கள், மாது பிரியர்கள். அப்படி இருக்குது ஓப்பனிங், அப்படி இருக்குது. ஆக எங்கேயோ கைப்பொருளை தொலைச்சிட்டு வந்து நைட்டு தூங்கியிருக்கீங்க, சனிக்கிழமை நைட்டு, காலையில் எந்திரிக்கிறீங்க ஞாயிற்றுக்கிழமை, அவ்வளோதான். ஃபோர்டீன்த்து தமிழ் புத்தாண்டு, இதுதான் மேட்டர். ஓப்பனிங் இப்படி இருக்குது. பொண்டாட்டியோட சண்டையில் ஆரம்பிக்குது ஓப்பனிங்கு.
என்னத்தை பண்ண போகிறீங்களே போங்க. வாங்க, இப்போ ஆகாய மண்டலத்தை சுற்றி காட்டுறேன். இப்போது ஆரம்பித்த உடனே முதல்ல இந்த பதினாலு வகையில் ஒரு வகையை சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது ரெண்டாவது வகையை நோட் பண்ணுறேன். நோட் பண்ணுங்கள், நான் ஏன் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்கள். பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் உடல்நல உபாதைகள், ஆசன வாயில் சில பேருக்கு ஏற்கனவே ஃபிஷர்ஸ் இருந்து, பௌத்திரம் இருந்து, மூலம் இருந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் இந்த பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலுக்குள்ளே அந்த ஆப்ரேஷன் ஆயிடும் ஆயிடும் ஆயிடும். இப்படி மூணு வாட்டி சொன்னால் வந்து நடந்துடும். அங்கேருந்து வந்தீங்கன்னா முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாது சாமி, இந்த மார்ச் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூலம் பௌத்திரம் ஃபிஷர்ஸ் ஹாஸ்ப அந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு ஆகிடும். சில பேருக்கு வந்து சரியாக ஹெல்த் செக்கப் பண்ணிக்கலன்னா பைபாஸ் சர்ஜரி ஆகிடும். இன்னும் சில பேருக்கு குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை நடக்கும். இன்னும் சில பேருக்கு மனைவிக்கு அறுவை சிகிச்சை நடக்கும். நீங்கள் வந்து பெண்பாலாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு நடக்கும். பார்ட்னர்ஷிப்புக்கும் உங்களுக்கும் வந்து சண்டை தகராறு வரும். தொழில் அப்படியே பூகம்பம் மாதிரி வெடித்து சிதறும். அங்கேருந்து வாங்க முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டம். சொர்க்கம் மதுவிலே ஏ ஏ அப்படின்னு பெண்களோட டான்ஸ் ஆடணுன்ற விருப்பம் உள்ளவங்க டான்ஸ் ஆடுங்க. ஆமாம், மதுரசம் அருந்தணுன்ற விருப்பம் உள்ளவங்க மதுரசம் அருந்துங்க. இன்னும் சில பேர் குடும்பஸ்தனாக இருந்தீங்கன்னாக்கா குடும்ப தேவைகளுக்கு தேவையான அனைத்து பண்ட பாத்திரங்கள், தட்டுமுட்டு சாமான், பழுதானதெல்லாம் போட்டுட்டு புது வாஷிங் மிஷின், புது கிரைண்டர், புது மிக்சி, புது ரெஃப்ரிஜிரேட்டரு, புது ஏசி, புது டிவி இப்படியெல்லாம் இஎம்ஐ போட்டு வாங்குறதுக்கு அதிகாரம் உண்டு. வீட்டம்மாவுக்கும் உங்களுக்கும் தேவையான அற்புதமான துணிமணிகள் எடுப்பதற்கும் அதிகாரம் உண்டு. அது முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த நேரத்தில் வந்து கையை விட்டு போக இருந்த சொத்து காப்பாற்றப்படும், கையை விட்டு போக இருந்த கார் காப்பாற்றப்படும், கையை விட்டு போக இருந்த டூ வீலர் காப்பாற்றப்படும். அங்கிருந்து வாங்க பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலகட்டம் தான் ஆமாம் மீண்டும் ஒரு புது வந்து வெஞ்சர் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்குற காலகட்டம். ஏதோ ஒரு இன்வெஸ்டர் இந்த காலகட்டத்தில் வரான், அவன் ஒரு குறிப்பிட்ட தொகையை தரான், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் மேலே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அதுதான் பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லை, ஒரு நண்பன் மூலமாக ஆதாயம், சொத்தின் மேலே மறுகடன் வாங்குறது, என்ஹான்ஸ்மெண்ட் லோனுன்னு சொல்கிறான். என்ன லோனு? Enhancement loan. அந்த மாதிரி ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் லோன் பத்தொம்போது மே இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலுக்குள்ளே ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் லோன் வாங்குறதுக்கான அதிகாரம் உள்ள காலம் காலம் காலம். இப்படி மூணு வாட்டி சொன்னால் அது நடந்துடும்னு அர்த்தம். ரைட். அங்கிருந்து வந்து இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கணவன் நான் இருந்தால் மனைவியின் உடல்நலம் பாதிக்குது, மனைவியாக இருந்தால் கணவன் உடல்நிலை பாதிக்குது. மொத்தத்தில் உங்களுடைய எதிர்பாலினமுடைய உடல்நிலை பாதிக்குது. சமூகம் பகையாவது. இவ்வளோ நாள் வந்து பணம் தரேன்னு சொன்ன இன்வெஸ்டரு ஒரு தொகையை கொடுத்துட்டு ரெண்டாவது தொகையை கட் பண்ணுறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை. அங்கிருந்து வந்தீங்கன்னா ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம். ஆக இந்த இருபத்தாறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் யாரெல்லாம் உங்கள் தொழில் கூட்டாளியாக வந்து பணம் தர முதலீடுக்கு தரேன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் பேக் அடிக்கிற நேரம். ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் நல்லா போயிட்டு இருந்த வண்டிங்க இப்போ மீண்டும் வந்து பிச்சை எடுத்தானா பெருமாளும் அதை பிடுங்கி தின்னாராம் அனுமாருன்ற மாதிரி பிச்சை எடுக்கிற நிலைமையில மீண்டும் வைக்கிறான் பாருங்க. ஏற்கனவே இந்த பிச்சை எடுத்த நிலைமையை தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் டு இருபத்தி நாலு ஏப்ரல் வரலும் சந்திச்சிங்க. மீண்டும் உங்களுக்கு அதனுடைய தரிசனத்தை காட்டுறான். ஆக தரிசனம் கிடையாதா ஈஸ்வரா, ஏன்னா அவர் தான் சிவன். பத் ஆமாம், அவரே வந்து திருவோடை வந்து பிச்சை எடுத்தார். அந்த மாதிரி சிவ தரிசனம், சிவ பிச்சை தரிசனம் காட்டுறான். பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்னாராம் அனுமார் அப்படின்ற ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த நேரம் வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை. ஏன்னா இடையில கொஞ்சம் நல்லா இருந்தது உங்களுக்கு. எப்போ நல்லா இருந்தது? இந்த ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கொஞ்சம் வண்டி நல்லா போயிட்டு இருந்தது. ஆ ஏன்னா அப்பாடா நம்ம கூட பிச்சை எடுத்த நேரமாக போயிடுச்சுடா சாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாம் வந்து ஏப்ரல் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் நாம் பிச்சை எடுத்த நிலைமையெல்லாம் மாறி இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம்னு நினைக்கும் போது மீண்டும் வச்சாம்பார் ஆப்பு வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குரு பயிற்சியானது ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது வந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் நல்ல நேரம்தான். ஆனால் இடையில எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மீண்டும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரிசனம் கிடைக்காதா, ஈஸ்வரா பிச்சை எடுக்கும் தரிசனம் கிடைக்காதான்ற மாதிரி காட்டுறான். இது எப்படி இருக்குது? நல்லா இல்லை தான், ஆனால் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அங்கிருந்து வாங்க, இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தஞ்சி ஹெல்த்தை வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. தலையில் ஏதோ டொங்கு டொங்குன்னு சவுண்டு கேட்கும், தலை மேலே ஏதாவது சாமான் விழும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், சுவாமி எச்சரிக்கை. பிறகு பொற்காலம் வருது சாமி உங்களுக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் உருப்படலைன்னா உங்கள் ஜாதகமே சரியில்லைன்னு அர்த்தம். இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் அற்புதத்திலும் அற்புதமான காலகட்டம். இதில் நீங்கள் உருப்படலைன்னா எப்பவுமே உருப்பட முடியாது. ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய காலகட்டம். இதில் வந்து சொத்துக்களில் இருக்கிற கடன் நிவர்த்தி ஆகி கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், வாகனங்களில் உள்ள கடன் ரிலீஃப் ஆகும், வாடகை கட்டாமல் மூணு மாதம் நாலு மாதம் பாக்கியானவங்க வாடகை கட்டுவீங்க. இதெல்லாம் நடக்குது. அங்கிருந்து வந்தீங்கன்னாக்கா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து என் கருணை அதிகமாக சொல்கிறேன், மீண்டும் ஆறு ஆறு இருபத்தஞ்சி ஹெல்த்தி டிசார்டர் பார்த்துக்குங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். பிறகு இருபத்தொம்போது மார்ச் இருபத்தஞ்சி, அவாடா இவ்வளோ நாள் நமக்கு ஒரு அசிங்கம், அவமானம், மானபங்கம், மன அழுத்தம் இருந்தது. யாரால்? மனைவியால், குடும்பத்தால், தொழில் கூட்டாளிகளால், பார்ட்னர்ஷிப்பால். இப்போ அதெல்லாம் ரிலீஃப் ஆச்சுடா சாமி அப்படின்னு பெருமூச்சு விட்றீங்க. பார்த்தாக்கா நல்லா இப்போ தான் மூச்சு இழுத்து விட முடியுது. அடுத்ததாக இந்த தமிழ் புத்தாண்டு நிறைவடையும் நேரமான பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது ஏஎம் அன்று உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னா, கையில் பணம் இருக்குது சாமி, அது எவ்வளோ பெரிய விஷயம், அதை புரிஞ்சிக்காமல் பேசுகிற நீ. ஒம்போதுன்ற தொகை கையில் வச்சுருக்கீங்க, அது ஒம்பது நூறா, ஒம்பதாயிரமா, ஒம்பது லட்சமா, ஒம்பது கோடியா, தொள்ளாயிரம் கோடியான்றது உங்கள் அடிப்படை ஜாதகம். அதை கொண்டாந்து காமிங்க சொல்கிறது அது எத்தனைன்னு. ஆகும் முதல்ல ஒம்போதுன்ற தொகை கையில் இருக்குது, அது மட்டும் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. அத்துடன் இந்த கடகராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ஒரு வருட காலத்திற்கு நிறைவடைகிறது. இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.